Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை குறிச்சதான விவாதங்கள் தான் தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது. நேஷனல் லெவல்ல இந்தியா கூட்டணி கட்சிகள் கோபம் அடைகிறார்களோ இல்லையோ, பொதுமக்களே இன்னைக்கு வந்து ஒரு ஆர்வத்தோட கேட்கிறாங்க, பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது, இது முழுக்க முழுக்க ப்ராபகேண்டா அப்படின்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா இது கோடி மீடியாவுடைய கருத்து கணிப்பு, இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து இடங்களை நிச்சயம் நாங்க ஜெயிப்போம் அப்படிங்கிறத ஒரே குரலாக இந்தியா கூட்டணி கட்சிகள் சொல்றாங்க. சித்து மூஸ்வாலா அவருடைய சாங் கேட்டிருக்கீங்களா, இருநூத்தி தொண்ணூத்தஞ்சுன்னு, அது அந்த நம்பர் தான் நாங்க அடிப்போம் அப்படின்னு அவர் கேஷுவலா சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கர்நாடகத்துல இருக்கக்கூடிய ஈதினா அப்படிங்கிற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு, அப்புறம் my axis India அப்படிங்கிற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புலாம் இந்தியா கூட்டணிக்கு குறைந்தது இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி எழுபது இடங்களுக்கு மேலாக தான் அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல, இந்த ரெண்டு நிறுவனங்களுடைய கருத்து கணிப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றாகும் தோழர். ஏன்னா இவங்க என்ன ஒரு அஜெண்டா செட் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா, பாருங்க, ஒட்டுமொத்த மீடியாவும் முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட இடத்தை வந்து மோடி அவர்கள் வந்து அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் வந்து பெறுவார்கள்னு சொன்னாங்க இல்லையா? ஆனா இந்த ரெண்டு நிறுவனங்கள் கொடுத்தது வந்து அதுக்கு நேர் எதிரா இருக்கு.
ம்.
சோ நாளை பின்ன வந்து இவங்களுக்கு இங்க இருக்கிற மீடியாஸை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா இப்படியும் ரெண்டு இருக்கு. சோ நாளைக்கு முறைகேடு நடக்கும் பட்சத்தில் இதையும் வந்து நம்ம வந்து ஒரு பேசு பொருளா வந்து காட்டலாம்.
ம்.
அது அது ரொம்ப முக்கியமான ரோல் தோழர். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு த்ரீ எயிட்டி த்ரீ செவன்டி சொல்லிட்டு இருக்கிற இந்த நேரத்துல my axis India இவங்க வந்து வெளியிட்ட இந்த சர்வே வந்து ரொம்ப டீட்டெயில்டா இருந்தது.
ம்.
ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்ன பிரச்சனை, எந்த கான்செப்ட்ல என்னென்ன பேசிஸ்ல வந்து ஓட் பண்ணாங்கன்ற அந்த அளவுக்கு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் அந்த ரிப்போர்ட்ல நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதுல சில விவரங்களை நம்ம சொல்லணும்னா, அப்போ அந்த மாநிலத்துல போன எலெக்ஷன்ல என்ன பேசு பொருளா இருந்தது, இந்த மாநிலத்துல என்ன பேசு பொருளா இருந்தது. உதாரணமா சொல்ல போனா திரிணாமுல் காங்கிரஸை வந்து அவங்க ஒரு எக்ஸாம்பிளா சொல்றாங்க. போன முறை வந்து மம்தா அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன வந்து வந்து ஒரு எதிர்ப்பு இருந்தது.
ம்.
அதுல வந்து ஒரு பதினெட்டு சீட்டை வந்து பிஜேபி ஜெயிச்சாங்க. பட் இந்த முறை பிஜேபியோட அட்ராசிட்டியை பார்த்து அங்க இருக்கிற பெங்கால் மக்களே வந்து எங்களுக்கு மம்தாவே போதும், நீங்க தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்து அண்ட் ஆல்சோ இன்னொரு விஷயம் மோடி என்ன பேசுறாருன்னா, உங்களை வந்து ரெண்டாம் கட்ட குடிமகனாக மாத்திடுவாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆக்சுவலா அப்படியெல்லாம் அங்க ஒன்றும் நடக்கவே இல்லை. அங்க ஆக்சுவலா இந்த பெங்கால் பிரைடுன்னு ஒண்ணு இருக்கும். அந்த பெங்கால் மொழிக்கு தான் அங்க வந்து முக்கியத்துவம் இருக்கு. அங்க இருக்கிற தெய்வங்கள், அங்க இருக்கிற கல்ச்சரை தான் வந்து அங்க இருக்கிற அரசாங்கம் வந்து என்டார்ஸ் பண்றாங்க. ஆனா இவரு அங்க இல்லாத ஒரு விஷயத்த வந்து எலெக்ஷனுக்காக இட்டு கட்டி சொல்றாரு. இதெல்லாம் அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்குங்கிறது அந்த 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 ரிப்போர்ட்ல சொல்றாங்க. அதாவது அவங்க பிரைம் அவங்க வந்து நேம் மென்ஷன் பண்ணல, அந்த கல்ச்சர் வந்து டேஞ்சர்ல இல்ல, பட் வந்து அதுக்கு மாறான கருத்துக்களை வந்து வைக்கும் போது அதை மக்கள் நம்ப தயாராக இல்லை. சோ ஒரு நிறுவனம் வந்து இப்படிதான் செய்தி வெளியிடும். பட் நம்ம இன்டர்பிரேட் பண்றது வந்து பொலிட்டிக்கலா வந்து இப்படிதான் நம்ம இன்டர்பிரேட் பண்ண பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா இவங்க வந்து வெஸ்ட் பெங்கால் அந்த அளவுக்கு வன்மத்தை வந்து கொட்டினார்கள் தோழர். ஈவன் லாஸ்ட் பேஸ் வரைக்கும் அங்க நடந்தது.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட் நடந்த எலெக்ஷன் அப்போ அந்த மெஷின்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் உடைச்சிட்டு போயிட்டு ஆத்துல தூக்கி போட்டாங்க, தண்ணியில தூக்கி போட்டாங்க.
ஆமா.
சோ அந்த அளவுக்கு வந்து வன்முறையை வந்து இவங்க நம்பினார்கள். சோ இப்படி மாநிலத்துக்கு தெலுங்கானா பத்தி சொல்றாங்க ஒரு ஒரு வரி. தெலுங்கானால வந்து போன முறை வந்து இவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்கோப் இருந்தது. பட் இந்த முறை வந்து முழுக்க முழுக்க அங்க காங்கிரஸ் விசஸ் பிஆர்எஸ் அப்படிங்கிற டிஆர்எஸ் இப்ப இப்ப வந்து தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி,
ம். பிஆர்எஸ். அத டிஆர்எஸ்ன்னு மாத்துனாரு. அப்புறம் திருப்பி டிஆர்எஸ்கே மாத்திட்டாரு. ராசி இல்லன்னு சொல்ட்டு.
அதுதான் சொல்றேன், எந்த கட்சி பேரை சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா ஒரு ஒரு சர்வேல ஒரு ஒரு பேர் வருது. சோ அப்படி ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து காங்கிரஸ் விசஸ் டிஆர்எஸ் தான் இருக்கே தவிர அங்க பிஜேபி வந்து சீனே இல்லை. அட்லீஸ்ட் போன எலெக்ஷன்லயாவது வந்து அங்க ஒரு போ ஒரு போட்டி இருந்தது, டிஆர்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ஒரு போட்டி இருந்தது.
ம்.
நம்மளாம் கூட பார்த்தோம், அவங்க வந்து மோடியை கதற விட்டாங்க, அங்க இருக்கிற டிஆர்எஸ் கட்சி ஆட்கள் வந்து கதற விட்டாங்க. சோ இப்படி மாநிலத்துக்கு மாநிலம் வந்து உள்ள சிறப்பு அம்சங்கள் அதோட கம்பேரிசன் அனாலிசிஸை வந்து my axis India வந்து சொல்லியிருக்காங்க. இது ஏதோ மேம்போக்காக அவங்க எடுத்த மாதிரி தெரியல தோழர். அவங்க கிளியர் கட்டா வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டயும் போய் பேசுறாங்க.
ஆ.
இப்ப உதாரணமா நீங்க இப்போ வந்து ஒரு இஸ்லாமியர்கள் இருக்கிற இடத்துல போய் நீங்க சர்வே எடுத்தா என்ன வரும் சொல்ல ரிசல்ட்?
ம்.
பிஜேபிக்கு எதிரான மனநிலையில தான்.
கண்டிப்பா. எதிராம ஆமா.
அப்ப அங்க ஆறாயிரம் பேர், இப்போ இவங்க சாம்பிளிங் சைஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஆறாயிரம்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. பெரும்பாலான நிறுவனங்கள் வந்து ஆறாயிரம் பேர்கிட்ட சாம் அது சாம்பிளிங் சைஸ்ல தான் எடுத்தோம்னு சொல்றாங்க. இப்போ இவங்க ஆறாயிரம் பேர் போயிட்டு இஸ்லாமியர்கள் பெரும்பாலாக இருக்கிற இடத்துல போய் கேட்கும்போது கருத்து கணிப்பு பிஜேபிக்கு எதிராகத்தான் வரும். அப்ப நீங்க அதை வச்சு முடிவு பண்ணீங்கன்னா அது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமா இருக்கும். ஸோ நீங்க சாம்பிளிங் சைஸ் வந்து ஆறாயிரம்னா அது எந்தெந்த ஊர்ல எந்தெந்த தரப்பு மக்கள் கிட்ட நீங்க பேசுறீங்க.
ம்.
அண்ட் ஆல்சோ யங்ஸ்டர்ஸை இவங்க எங்கேயுமே கணக்கு வைக்கிறதே இல்லை. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க போறது மேம்போக்கா அங்க ஊர்ல இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாப்ல அங்க நின்று இருக்கிற ஆட்டோ டிரைவர்கள் கிட்ட பேசுவாங்க, அங்க கடைகளை டீ கடைகளை உட்கார்ந்து இருக்கிற பெரியவர்கள் கிட்ட பேசுவாங்க.
ம்.
அவங்க வந்து கட்சி சார்பு உடையவர்கள், அவங்க ஓப்பனா பேசிடுவாங்க. கட்சி சார்பு இல்லாத யங் ஓட்டர்ஸ் இவங்களுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத வந்து எந்த ஒரு நிறுவனமும் எக்ஸாக்டா சொல்லல.
ம்.
பட் இங்க வந்து அதை அந்த புள்ளி விவரத்தை கொடுத்துருக்காங்க.
யங் ஓட்டர்ஸ் எல்லாம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டடான இஷ்யூஸ்க்கு கண்டிப்பா பிஜேபி மேல கோவத்துல இருக்காங்க. அதனால அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் எல்லாம் மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டா காங்கிரஸ்க்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ்ல இந்தியா கூட்டணிக்கு இருக்குன்னு சொல்றாங்க. சோ ஸ்டாட்டிஸ்டிக்கலாவும் ரொம்ப அனலிட்டிக்கலாவும் இந்த புள்ளி விவரம் my axis India வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது தோழர். இதை பற்றி நம்ம அதிகம் பேசணும்.
ம்.
அண்ட் ஆல்சோ இந்த ஈதினாவா அதுவும் வந்து அவங்களும் வந்து கொடுத்த நம்பர்ஸ் ஆல்மோஸ்ட் டேலி ஆகுது.
ஆமா. கரெக்ட்.
Two eighty five to two ninety five சீட்ஸை வந்து இந்தியா கூட்டணி பெறும் என்று சொல்றாங்க.
ம்.
அண்டு இன்னொரு விஷயம், நம்ம வந்து பல எபிசோடு பேசியிருக்கோம் இந்த எலெக்ஷன் டைம்லயே. எளிதில் வந்து நூறு சீட் வந்து பிஜேபி இந்த எலெக்ஷன்ல தோத்து போக வாய்ப்பு இருக்கு. அதாவது அவங்களோட முன்னூத்தி மூன்றிலிருந்து நூறு சீட்டை இழக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
காரணம் இந்த அணி சேர்தல் சேராமை. இதுலயே வந்து அவங்க வந்து நூறு சீட்டு காலியாகுது. எப்படி காலியாகுது? இவங்களுக்கு வந்து போன முறை இவங்களோட கூட்டணி இப்ப வச்சிருந்த நிறைய பேர் வந்து இன்னைக்கு இல்ல. உதாரணமா சொல்ல போனா அதிமுக, அதே போல அகாலிதளம், சிவசேனா, இவங்க எல்லாம் இவங்க இவங்க கூட்டணியில இல்ல.
ம். ஆமா.
ஆனா காங்கிரஸ்க்கு வந்து அப்படி கிடையாது. போன முறை கூட்டணியில இல்லாதவர ஒரு பெரிய படையே இவங்க கூட கூட்டணியில இருக்காங்க இந்த முறை.
ஆமா.
ஒரு அகிலேஷ் யாதவ், டிஎம்கே தவிர்த்து விட்டு பார்த்தா மீதி எல்லாருமே புது வரவு தான்.
அகிலேஷ், கெஜ்ரிவால்.
அகிலேஷ் யாதவ் ஒரு புது வரவு அங்க.
ம்.
திரிணாமுல் காங்கிரஸ் வெளியே இருந்து சப்போர்ட் பண்றேன்னு சொல்றாங்க. கம்யூனிஸ்ட் இருக்காங்க. சோ இப்படி எல்லாம் வந்து இந்த ஈதினா வந்து கொடுத்த இந்த டேட்டாவும் வந்து கரெக்டா மேட்ச் ஆகுது. ஸோ ராகுல் காந்தி வந்து தெளிவா சொல்றாரு, நாங்க இது வந்து கருத்து கணிப்பே கிடையாது, இது மோடியோடைய அஜெண்டா, இது மோடியோடைய பெய்ட் மீடியாஸ் வந்து பண்ற விஷயம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரொம்ப கோபமா வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சுட்டு ரெண்டே வார்த்தையில என்ன ரத்தன கம்பளமா என்ன பேசணுமோ பேசிட்டு கோபமா கிளம்பிட்டார்.
ம். ம்.
நான் மறுபடியும் இன்னொரு விஷயத்த நான் என்ன வலியுறுத்துறேன்னா, இந்த நம்பர்ஸ் பத்தின இந்த டிபேட்டை முடிச்சுட்டு அடுத்து நம்ம கவுண்டிங் வந்து எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா இருக்கணும், கவுண்டிங் எப்படி நம்ம எதிர்கொள்ளணும், அதுலதான் நம்மளுடைய கவனம் இருக்கணும். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு மடைமாத்திர ஒரு முயற்சி போலதான் தெரிகிறது. சோ எல்லா கட்சிகளும் அந்த கவுண்டிங் ப்ராசஸ்க்கு நீங்க தயாராகணும்.
ம்.
இந்த எக்ஸிட் போல் சர்வே எல்லாம் வந்து அகைன் நான் சொன்னது போல ஒரு சைக்கலாஜிக்கலா வந்து ஒரு எடுத்த ஒரு விஷயம் தான். அண்ட் ஆல்சோ எந்தெந்த அதிகாரிகள் எல்லாம் வந்து அடிபணிய மறுக்கிறார்களோ அவங்கள வந்து சரி கட்டத்தான் இந்த எக்ஸிட் போல் சர்வே வந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னப்பா அப்பா எல்லாத்தையும் போட்டாச்சு இல்லப்பா பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்களையும் வந்து கன்வின்ஸ் பண்ணத்தான் இந்த விஷயம்.
ம்.
நீங்கள் சொன்னது போல ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இதை நம்ப தயாராக இல்லை, எல்லாருமே கோவத்துல இருக்காங்க. அது எப்படிப்பா நாங்களாம் இவ்வளவு கோவத்துல ஓட்டு போடுறோம், நீங்க அது எப்படி நீங்க வந்து அவங்க முன்னூத்தி எழுபது ஜெயிக்கணும் நீங்க எப்படி சொல்லலாம்? இதெல்லாம் நம்புற மாதிரி. அண்ட் ஆல்சோ அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் வந்து நிறைய டேட்டாவை எடுத்து போட்டார், பாத்து பாத்தீங்களா என்னன்னு தெரியல. மூன்று நான்கு நிறுவனங்கள் தோழர் அப்படியே டிட்டோ Copy, control C control C control V தான்.
ம். ஒரே மாரி. ஆமா.
இது முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு, அது நூத்தி அறுபத்தி நூத்தி இருபத்தஞ்சு, மற்றவை வந்து ஒரு ஒரு எண்ணிக்கை. இந்த மூ நாலு மூணு நிறுவனங்கள் அப்படியே பிஜேபிக்கு ஒரு நம்பர், காங்கிரஸ்க்கு ஒரு நம்பர், மற்றவைக்கு ஒரு நம்பர், அப்படியே டிட்டோ ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருந்தது.
ம்.
சோ கருத்து கணிப்புல அப்படி வர வாய்ப்பே இல்லை தோழர். ஒரு ஒருத்தர் ஒரு ஃபீல்டு ஒர்க் செய்யும் போது அதுல வந்து அண்ட் ஆல்சோ ராவிஷ் குமார் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, பாத்திருக்கீங்க, பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அவரோட பேட்டியில பாருங்க, பல புள்ளிகளை வந்து அவர் அடுக்கிறார். இந்த அரசாங்கம் வந்து எவ்வளவு அன்பாப்புலரா இருக்கு, ஏன்னா இவங்க மிகப்பெரிய அளவு மக்கள் எதிர்ப்பு இருக்கு, இளைஞர்களை இவங்க தவறாக வந்து கால்குலேட் பண்றாங்க.
ம். ஆமா.
அதாவது வட இந்தியால என்னமோ இவங்களுக்கு ரொம்ப ஆதரவு இருக்கு இருப்பது போல வந்து ஒரு ஈவன் அவங்க சொல்றாங்க குஜராத்லயே இவங்க அஞ்சாறு இடத்துல தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ குஜராத் இவங்க வந்து மற்ற நிறுவனங்கள் எல்லாம் twenty five out of twenty five இவங்களே வாரி வழங்கிட்டாங்க.
ம்.
ஆனா குஜராத்ல வந்து மோடி அவர்கள் வந்து மோடி இல்ல ஐ மீன் பிஜேபிக்கு வந்து ஒரு இறங்கு முகம் இருப்பதை வந்து அவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க.
ம்.
அண்ட் ஆல்சோ காஷ்மீர்
இல்ல, அதுதான் சூரத் சூரத்ல நடந்த சம்பவமே அதை தான் எதிரொலிக்குதுன்னு காட்டுறாங்க.
ஆமா விட்டுருந்தா ஜெயிச்சிருப்பாங்கல்ல, இவங்களுக்கு எலெக்ஷன்ல போட்டு போட்டி போட பயம், அதனாலதான் வந்து குறுக்கு வழியில வந்து ஒரு எம்பியை வந்து ஆல்ரெடி பெற்றிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவும் இவங்க மேல கோவத்துல இருக்காங்க. ஸோ நம்ம மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க. இவங்க மக்களை வந்து மீண்டும் மீண்டும் ஒரு முறை வந்து மட மடமை மாத்ததான் ஒரு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை அவங்க தொடர்ந்து செய்யத்தான் முயற்சி செய்வாங்க தோழர். நம்ம வந்து கவுண்டிங் ப்ராசஸ்ல வந்து நம்ம ரெடி ஆகணும். அதுக்கு வந்து தயார் நிலையில ஆட்களை வச்சிருக்கணும்.
இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ தேர்தல் ஆணையத்தை போய் சந்திச்சு அஹ், சில விஷயங்கள் மனு ஒரு கோரிக்கை மாதிரி வச்சிருக்கிறாங்க. அஹ், தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க ஒரு புறம். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா அஜய் மக்கான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு தேர்தல் முகவர்கள் வேட்பாளர் கூட அந்த ஒவ்வொரு கட்சியினுடைய முகவர்கள் அந்த வாக்கு எண்ணிக்கை என்ற இடத்துல இருப்பாங்க, அவர்களுக்கு இப்ப அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் வந்து சொல்லுது. இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு நடைமுறையே இல்லையே, இது ஏன் இப்படி இப்ப மட்டும் இப்படி ஒரு புது நடைமுறையை கொண்டு வராங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல தான் ஒரு பயம் இருக்கும், ஆட்சி ராணுவ ஆட்சி வந்துரும், இல்ல ஆட்சியாளர்கள் தில்லுமுள்ளு பண்ணி எப்படியாவது தேர்தலை திருடி ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு. இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாடு, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரில இப்படி ஒரு நிலைமைக்கு பாஜக கொண்டு வந்திருக்குன்னா ஆஹ் பொதுவான நபர்கள் கவலைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இந்த விஷயத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது நம்மளுடைய டெமோக்ரஸிக்கே இது வந்து ஒரு ஒரு தலைகுனிவு தோழர். ஏன்னா நம்ம ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோம், வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி நாங்க தான், மக்களாட்சி வந்து நாங்க தான் சொல்லிக் கொடுக்குறோம், அண்டை நாடுகளுக்கெல்லாம் வந்து தேர்தல் எப்படி நடத்த வேண்டும் என்று இந்தியாவை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்ன அப்படின்னு நம்ம கர்வத்தோட சொன்ன காலங்கள் உண்டு. அண்ட் ஆல்சோ இந்த தேர்தல் தொடங்கும் போதே அதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, தேர்தல் திருவிழா தொடங்கி விட்டது அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ ஒரு திருவிழா என்பது ஒரு கொண்டாட்ட மனநிலை தான். ஆக்சுவலா நமக்கான வாக்காளர், நமக்கான எம்பிக்களை வந்து தேர்ந்தெடுக்க அது ஒரு திருவிழா திருவிழா போலதான் நடக்கும். அவங்க வருவாங்க, நம்ம கிட்ட வந்து அவங்களோட என்ன அ செய்யறோம் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. நமக்கான திட்டங்கள வந்து அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு யார் அதுல புடிச்சிருக்கோ, எந்த பரப்புரை, எந்த நபர், எந்த கேண்டிடேட் நமக்கு புடிச்சிருக்கோ, எந்த கட்சி புடிச்சிருக்கோ நம்ம வாக்களிப்போம். இது ஆக்சுவலா வந்து ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்கு. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னு நீங்க பாருங்க.
ம்.
இப்போ இத வந்து நீங்க ஒரு எக்ஸாம் மாதிரி தான் பார்க்கணும். இப்போ எக்ஸாம் எழுதிட்டோம் நம்ம. இப்போ எக்ஸாம் எழுதிட்டு ஒரு டீச்சர போய் பார்த்து, டீச்சர் டீச்சர் நான் எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கேன். நான் நல்லா படிச்சிருக்கேன். நீங்க கொஞ்சம் பார்த்து திருத்துங்க. எனக்கு உங்க மேல கொஞ்சம் ச- சந்தேகமா இருக்கு. நீங்க எனக்கு மார்க் போடுவீங்களா இல்லையான்னு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நீங்க அந்த மாணவனுக்கு வந்து அவன் சும்மா அவன் அந்த தவறான ஆன்சர் எழுதியிருந்தா கூட அவனுக்கு நீங்க ஃபுல் மார்க் போட்டுருவீங்க. நான் நல்லாவே ஆன்சர் எழுதியிருந்தாலும் நீங்க எனக்கு வந்து ஃபுல் மார்க்ஸ் போட மாட்டீங்க போல தெரியுது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கொஞ்சம் நியாயமா நடந்துக்கோங்க டீச்சர், ப்ளீஸ் டீச்சர் அப்படின்னு போய் எல்லாரும் இன்னைக்கு கோரிக்கை வைத்த கதை தான். அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விட்டது இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. எவ்வளவோ எவ்வளவோ குறைகள் இருந்தது இந்த எலெக்ஷன்ல. நிறைய breach of the moral code of conduct வந்து நடந்தது. அதை குறிப்பா நம்ம மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அதெல்லாம் நடவடிக்கை எடுத்தாங்க, எடுக்கல, அந்த டிபேட்ல ஒரு பக்கம் இருக்கட்டும், அது தனிநபர் சார்ந்தது, ஓகே. ஹோல்சமா நம்ம கேட்கறது என்ன, அந்த ஓட்டிங் மிஷின்ல என்ன ஆக்சுவல் ரிசல்ட் இருக்கோ அதை மட்டும் தயவுசெய்து பப்ளிஷ் பண்ணுங்க.
ம்.
அதுல ஏதோ மேனிபுலேட் பண்ணாதீங்க, அதுல ஏதோ நீங்க வந்து முறைகேடுகள் செய்யக்கூடாது என்று எதிர்கட்சிகள் போய் கோரிக்கை வைக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு ஒரு கேவலமான ஒரு எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. இது வந்து நம்ம அவ்வளோ ஒரு துரதிருஷ்டமான ஒரு ஒரு காலகட்டத்தில் இருக்கோம் தோழர். Because அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி எலெக்ஷன் கமிஷனுங்கிறது. அவங்க யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. அவங்க வந்து அவங்களோட நடவடிக்கைகளையே, அவங்களோட பிஹேவியர்ல, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ்லயே வந்து நாங்க ரொம்ப நடுநிலையாளர்கள், நாங்க யாருக்கும் சார்ந்தவர்கள் கிடையாது, எல்லாருக்குமே நாங்க ஒரே நியாயத்தை தான் வழங்குவோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் அவங்க உணர்த்தி இருக்க வேண்டும். பட் அதை உணர்த்த தவறி விட்டார்கள். மக்கள் வந்து நம்ம எவ்வளவு பேசினாலும் கடைசியா நம்ம யாரை நம்புறோம்? இப்போ உங்களுக்கும் எனக்குமே வந்து இந்த இவிஎம்ல ஏதாவது குளறுபடி நடக்குமா, ஏதாவது சாஃப்ட்வேரை வந்து அவங்க வச்சு மேனிபுலேட் பண்ணிடுவாங்களான்னு எவ்வளவோ டவுட் இருந்தாலும் கடைசியா என்ன நம்புறோம் நம்ம? சரிங்க, அதெல்லாம் இருக்காதுங்க, நேர்மையான ஆட்கள் இருக்காங்க, கண்டிப்பா நல்ல ஒரு முடிவு வரும் அப்படின்னு நம்பி தான் வந்து போய் வாக்களிக்கிறோம்.
ம்.
அந்த பயம் தான் இப்ப வந்து இப்ப இருக்கிற எதிர்கட்சிக்கும் இந்திய மக்களுக்கும் எல்லாருக்குமே இருக்கு. இப்போ எதிர்கட்சிகள் போய் இன்னைக்கு வச்ச பிரேயர் வந்து அது அவங்களோட பிரேயர் கிடையாது, ஒட்டுமொத்த இந்திய மக்களுடைய பிரேயர்.
ம்.
சோ இது மக்களோட மனசாட்சியா இல்ல சர்வாதிகாரிகளுடைய ஆட்சி பசியா அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளிக்கு தான் நகருது தோழர். அண்ட் ஆல்சோ இவர் ராணுவ தலைமை அதிகாரி, அவர் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃபோடைய பதவி காலம் நீட்டிப்பு, இது எல்லாமே ஒரு சந்தேகத்துக்குள்ளதான் நம்ம வந்து இருக்கோம். சந்தேகம் இல்லாமல் இல்லை, இருந்தாலும் வந்து நம்ம நம்புறோம், ஓகே நம்ம இந்த டெமோக்ரஸியை நம்புறோம், அந்த அளவுக்கு கீழே போயிட மாட்டாங்க நம்ம ஆளுங்க அப்படின்னு தான் நம்ம நம்புறோம்.
ம்.
இந்த நம்பிக்கையின் பேர்ல தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றமும் வந்து கேட்க வேண்டிய நேரத்துல கேட்க வேண்டிய விஷயங்களை கேட்க வேண்டிய கேள்வியை கேட்கல. அந்த எலெக்ஷன் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மட்டும் அவங்க ரொம்ப ஆக்டிவா வந்து இன்வால்வ் ஆகி ஒரு நீதியை வந்து கொடுத்தார்கள். அதே போல இந்த பெண்டிங் பெட்டிஷன்ஸ் எல்லாம் வந்து இந்த இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்லயே அவங்க போட்ட கேஸ்க்கெல்லாம் நீங்க வந்து கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்திருந்தா இந்த தேர்தல் வரைக்கும் அந்த கேஸ்ல வந்து ப்ரொலாங் ஆகி வந்திருக்காது.
ம்.
இப்போ இப்ப இருக்கிற கேஸ்க்கும் வந்து நாங்க விசாரிக்க முடியாது. நாங்க இன்னைக்கு அதை விசாரிச்சு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த விஷயங்களுக்கு தீர்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிடும் அப்படின்னு வந்து இந்த டிசைன் உருட்டே வித்தியாசமா இருக்கு. உச்ச நீதிமன்றத்தோட உருட்டே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அது வெக்கேஷன் பெஞ்ச் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. Because உங்களுக்கு தெரியும், உச்ச நீதிமன்றம் வந்து இப்ப லீவ்ல வெக்கேஷன் பெஞ்ச்ல வெக்கேஷன் போறதுனால வெக்கேஷன் பெஞ்சுக்கு ஆட்கள் இருப்பாங்க. அவங்க தான் வந்து இப்போ இந்த தீர்ப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நமக்கு we are left with only election commission, வேற ஆப்ஷனே கிடையாது.
ம்.
ஸோ அதனால வந்து இவங்க ஒரு பிரேயர் வந்து வைக்கிறாங்க. முகவர்கள் வந்து அதுவும் தொடர் லாஸ்ட் ஆப்ஷன் அதுதான். ஒரு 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 வேட்பாளருக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூன்று அதுல அந்த மினிமம் கிரைட்டீரியா இருக்கும். ஒரு மூன்று இல்ல ரெண்டு பேர் தான் அலௌடு ஒரு வேட்பாளருக்கு. ஸோ இவங்க நிறைய சுயேட்சை போட்டிருப்பாங்க. சுயேட்சை போட்டும் ஆளுங்களை உள்ள அனுப்புவாங்க, தெரியும் இல்லைங்களா? இப்ப வந்து இந்த திமுக இருக்குன்னா அவங்க ஒரு ஒரு டிஎம்கே கேண்டிடேட் சுயேட்சை ஒரு பத்து போடுவாங்க.
ம். ஆமா, ஆமா. டம்மி கேண்டிடேட் போடுவாங்க.
பத்துல வந்து இன்னொரு ஒரு ஒரு கேண்டிடேட்டுக்கு ரெண்டு பேர் போவாங்க. அப்படி அந்த கிரைட்டீரியாவும் நீங்க வந்து இன்னொரு ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்கன்னும் போது அப்போ எங்க தான் போவாங்க? அப்ப என்னதான் பண்ண முடியும் தோழர்? இப்ப நீங்க எண்ணிட்டீங்க வந்து என்ன எந்த ஒரு டிரான்ஸ்பரன்சியும் இல்லாம ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் சொல்றீங்க. ஃபேர் எலெக்ஷன்னா என்ன? டிரான்ஸ்பரண்டா இருக்கணும், வெளிப்படைத்தன்மையா இருக்கணும். நீங்க எந்தெந்த விஷயத்துல வெளிப்படைத்தன்மை இருக்கணும், கவுண்டிங்லேயே வெளிப்படைத்தன்மை ரொம்ப முக்கியம் தோழர்.
ம்.
Because postal ஓட்டெல்லாம் நீங்க வந்து காட்டணும், காமிச்சு அந்த அந்த பெட்டியில வந்து போடணும். நீங்க காமிக்கிறது முக்கியம் இல்லை, கரெக்டா அந்த பெட்டியில போடணும். அதே மாதிரி கவுண்டிங்க வந்து கரெக்டா நம்பர்ஸை வந்து காமிச்சு அதை வந்து கரெக்டா ஸ்கோர் ஆட் பண்ணணும். இதெல்லாமே இருக்கு. மக்கள் வந்து அப்ப ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து நீதிமன்றத்துக்கு போய் போராடி வாங்கணுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளாதீங்க. ஒரு முறை அப்பாவு அவர்கள் பாதிக்கப்பட்டார்.
ம்.
மீண்டும் வந்து பல அப்பாவுக்களை வந்து இங்க வந்து உருவா உருவாக்கி விட வேண்டாம். ஆஹ் மக்கள் நம்புவது ஜனநாயகத்தை தான். அந்த ஜனநாயகத்தை கண்டிப்பா இந்த எலெக்ஷன் கமிஷன் காக்கும் என்ற நம்பிக்கையில தான் இந்த தேர்தலை நம்ம எதிர்கொள்றோம். I think அதுதான் நடக்கும்னு நானும் நம்புறேன். உங்களை போல நானும் நம்புறேன்.
கண்டிப் கண்டிப்பா தோழர். இறுதியா ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி நாலுல இதே மாதிரி தான் முந்நூறு இடங்களுக்கு மேலாக பாரதிய ஜனதா கட்சி பெற்று வாஜ்பாய் மீண்டும் பிரதமர் ஆவார் அப்படின்னு பெரும்பான்மையான ஊடகங்கள்லாம் சொன்னாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா இப்போ ஊடகத்தின் மீது இருக்கக்கூடிய ஆதிக்கம் அளவுக்கு பாஜக அன்னைக்கு இல்லை. ஏன்னா வாஜ்பாய் வந்து ஓரளவுக்கு டீசென்டான மனிதர் அப்படிங்கிறதுனால ஊடகத்தின் மீது அவ்வளவு கண்ட்ரோல் இல்லை. ஆனா இன்னைக்கு முழுக்க முழுக்க ஊடகம் மட்டும் இல்லாம அனைத்து விஷயங்களும் பா-, பாஜகவினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அந்த வரலாறு தான் இப்ப திரும்பும் அப்படின்னு சொல்றாங்க. முன்னூறு இடங்களுக்கு மேலாக இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்குமே தவிர பாஜக கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த கேள்வி, இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, நிச்சயமா. மோடியோட அட்ராசிட்டி முன்னாடி எல்லாருமே டீசென்ட்டா தான் தெரிவாங்க. ஏன்னா இவரை விட வொர்ஸ்டான ஒரு ரோகான ஆளு நம்மளால பார்க்க முடியாது. எந்த அளவுக்கு அதிகாரத்தை வந்து ஒரு மக்களாட்சிக்கு எதிராக பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்தி விட்டார். அதனால மக்கள் வந்து அவரை வந்து வெறு அறவே வெறுத்திருக்காங்க. அந்த வெறுப்பு வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு படுதோல்வியை தான் கொடுக்குமே தவிர அவங்களுக்கு வெற்றியை கொடுக்க வாய்ப்பே கிடையாது.
ம்.
நீங்க போன முறை முன்னூத்தி மூன்று எடுத்தால் இந்த முறை வந்து மக்கள் காங்கிரஸ் தான் முன்னூத்தி மூன்று எடுக்க வைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒரு எலெக்ஷனோடைய அடி நாதமே அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கும் தோழர்.
ம்.
பிஜேபிக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும், காங்கிரஸ்க்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும். எல்லாமே ஒரு ஒரு காலகட்டத்தில் தான், பர்மனன்ட் கிடையாது. இப்ப அப்படி பாத்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் முடிச்சுட்டு காங்கிரஸ்க்கு மட்டும்தான் ஓட்டு வங்கி இருந்தது, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கிடையாது. அது அப்ப நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருக்கிற அந்த காங்கிரஸ் வேற, இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் வேற. சோ பிஜேபி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பிஜேபி வேற. அன்னைக்கு வந்து காங்கிரஸுக்கு மாற்றாக இன்னொரு கட்சி வேண்டும் அப்படின்னு அவங்க நினைச்சு பிஜேபி வாக்களிச்சாங்க.
ம்.
பட் இன்னைக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு பிஜேபி வந்து மக்களை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க, எல்லா ஆஸ்பெக்ட்லயும் செஞ்சுட்டாங்க. சோ இந்த முன்னூத்தி மூன்று என்பது காங்கிரஸுக்கு தான் சாத்தியம், பிஜேபிக்கு சாத்தியமே கிடையாது. ஆன்டி இன்கம்பன்சி தான் ஒரு எலெக்ஷனோடைய பேக் போன். அந்த ஆன்டி இன்கம்பன்சி இந்த பிஜேபியை நிச்சயம் வீட்டுக்கு அனுப்பும் என்பதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.